வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை Zoho IT கம்பெனி. இதான் கரெக்டாக IT company. தென்காசியிலேருந்து அம்பை போகிற மெயின் ரோட்டு மேலே இருக்குது இந்த Zoho IT கம்பெனி. இந்த Zoho IT கம்பெனிக்கு அப்படியே பக்கத்தில் அன்பு நகர் DTCP approval layout. Already இதில் பக்கத்தில் 3 அப்ரூவல் லேஅவுட்டு போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த லேஅவுட்டை ஒட்டியே பின்னாடி 1 ஏக்கர் 75 சென்ட் காலி இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தெரு பார்த்தீங்கன்னா முன்னாடி அன்பு நகருக்குள்ளே போகிறது 30 அடி தெருவும், பின்னாடி 24 அடி தார் ரோடும் இருக்குது இந்த இடத்துக்கு. இதான் லேண்டு. கரெக்டாக சூப்பராக இருக்குது பார்க்க. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே ஒரு கூந்தமில் இருந்தது, அதை காலி பண்ணிட்டாங்க. இப்போ காலி இடமா இருக்குது. கரெக்டாக எல்கமால் இருக்குது. உங்களுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்டு, பக்கத்துலேயே ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. எல்கை கரெக்டாக இருக்கும். ஒரு பக்கம் எல்கை தென்னை மரமாக வச்சுருக்கிறாங்க கூட. ஒரு சூப்பரான இடம். முன்னாடி பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல், அதை ஒட்டி ரோடு, ரோட்டுக்கு அப்புறமா இந்த இடம். லேஅவுட் அமைக்கிறதுக்கு சூப்பரான இடம். ஃபார்ம் ஹவுஸ் அமைக்க சூப்பரான இடம். முதலீட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். எப்படினாலும் எடுத்துக்கலாம். ஒரு நல்ல இடம். மெயின் ரோட்டுக்கு மேலேயே இருக்குது. தென்காசி அம்பாசமுத்திரம் மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது இந்த லேஅவுட்டு, அன்பு நகர் லேஅவுட்டு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லேஅவுட்டு தான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதில் ரீசேலுக்கு வேணால் ஃப்ளாட்டுகள் வருமே தவிர பழைய ஃப்ளாட்டுகள் எதுவுமே இல்லை. இதில் லேஅவுட் அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஒரு சின்ன லேஅவுட் அமைக்கிறதுக்கு நல்ல இடம். டிடிசிபி ஃப்ளாட்டு உடனே கிடச்சிரும். காக்காவில் கிடையாது. அதனால் நீங்கள் டக்குன்னு அப்ளை பண்ணால் டக்குன்னு கிடச்சிரும். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் தான் இருக்கும். ஏன்னா குற்றாலம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். குற்றால விளக்குன்னு தான் சொல்லுவாங்க இதை. மத்தாளம்பாறை குற்றால விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த Zoho IT கம்பெனி இருக்கிற இடம் வந்து சோகோ வந்ததுக்கப்புறமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் இன்னும் சோகோவை விரிவாக்கம் பண்ணுறாங்க. அதனால் வந்து இந்த ஏரியா பயங்கரமான டிமாண்ட் ஆகும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை ஒரு லேஅவுட் அமைக்க எடுத்து போட்டாலும் சரி, ஒரு சூப்பர் இடம். இதான் லேண்டு. அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். முன்னாடி தார் ரோடு, ரோட்டுக்கு மேலேயே இதுதான் அந்த விளக்கு, குற்றால விளக்கு. குற்றால மத்தாளம்பாறை விளக்கு அப்படிங்கிறது இதுதான். 4 முக்கு. இதுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா Zoho IT கம்பெனி கரெக்டாக ஒரு 100 மீட்டரில் இருக்குது. Zoho IT கம்பெனி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் அன்பு நகர் லேஅவுட்டு. இதுதான் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, அன்பு நகர். இதில் ஃப்ளாட்டுகள் இருக்குது நம்மகிட்ட. தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால நீங்கள் இடத்துக்கே லோன் வாங்கிக்கலாம். நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நிறையா ஃப்ளாட்டுகள் இருக்குது. ஒரு 5-6 ஃப்ளாட்டுகள் இருக்குது நம்மகிட்ட கையில், நேரடி ஓனர் மூலமாக. மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 30 அடி ரோடு வருது உள்ள. இந்த ரோடு கரெக்டாக எண்ட் ஆகும்போது இந்த தார் ரோடு வந்துடும். 24 அடி ரோடு இது. இது ரோட்டிலேருந்தே தனி பாதை இருக்குது. அது போக நீங்கள் அன்பு நகர் வழியாக வந்துக்கலாம். Zoho IT கம்பெனி, ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, பெரிய ஹாஸ்பிட்டலு. நல்ல லேஅவுட்டு. எல்கை பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட்லேருந்து லாஸ்ட் ஒரு காம்பவுண்ட் இருக்குது. அது எல்க அது முடியாத வரைக்கும் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 to 250 அடி இருக்கும் ஃப்ரண்டேஜ். நல்ல ஃப்ரண்டேஜ். நீங்கள் சுற்றி காம்பவுண்டு போட்டுட்டு சின்ன தோட்டமாக வச்சுக்கிட்டு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழித்து சேல் பண்ணிங்கன்னா எங்கேயோ போயிடும் ரேட்டு 5-6 மடங்கு உயர்ந்துடும். அந்த அளவுக்கு ஒரு டிமாண்டான ஏரியா இது. நல்ல வேகமாக போயிட்டுருக்கு இந்த ஏரியா ஃபுல்லாகவே. இந்த காம்பவுண்ட் வரைக்கும் இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு நேராக மெயின் ரோட்டில் கொண்டு விடும். கரெக்டாக ஒரு 200-300 மீட்டரில் மெயின் ரோட்டில் வந்துடும். இல்லை இந்த ரோடை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நேராக ஒரு 100 மீட்டர்லேயே இந்த ரோடு வந்துடும். 100-150 மீட்டரில் அம்பை ரோடு வந்துடும். மெயின் ரோடு பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. 200-250 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல இடம். ஒரு சின்னதாக ஒரு லேஅவுட்டு போட நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் இடம். டிடிசிபி அப்ரூவல் வாங்கி போட்டிங்கன்னா இது ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ரேட் சொல்கிறேன். நீங்கள் அந்த ரேட்டுக்கு எடுத்து அப்படியே லேஅவுட் போட்டிங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கும் ஃபைனல் பண்ணிக்கலாம். நீங்கள் அன்பு நகரை விட ரேட்டு கம்மியாகவே சேல் பண்ணிக்கலாம். டக்குன்னு சேல் ஆயிரும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லாஸ்ட் வரைக்கும் தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு, இந்த பக்கம் இந்த காலி இடம். அதனால் நீங்கள் டிடிசிபி அப்ரூவல் அப்ளை பண்ணிங்கன்னா டக்குன்னு கிடச்சிரும். காக்கால கிடையாது. அதனால் நீங்கள் ரொம்ப அலைய வேண்டாம். டிடிசிபி அப்ரூவல் அப்ளை பண்ணால் கிடச்சிரும். இதுதான் இடம். மொத்த இடம் 1 ஏக்கர் 75 சென்ட் இருக்குது. பில்டிங் இருக்குது, போர் இருக்குது. ஒரு பக்கமாகவே பக்கத்தில் உள்ள ஃபார்ம் ஹவுஸோட காம்பவுண்ட் சுவர் வந்துடும். அதனால் நீங்கள் நாளைக்கு கேட்டெடுக்க முடியாது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி லாஸ்ட் எண்டு வரைக்கும், இடத்தோட எண்டு வரைக்கும் காம்பவுண்ட் சுவர் இருக்குது. இடத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது, அது போக ஒரு பெரிய கிணறு இருக்குது. தண்ணி பிரச்சனையே கிடையாது. ஒரு தொழில் கூட நீங்கள் தொழில் சார்ந்த தேவைகளுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன தோட்டம் அமைச்சு அப்படியே பராமரித்து வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பிற்காலங்களில் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து நம்ம நினைக்க முடியாத விலைக்கு போயிடும். ஏன்னா அது சோகம் வந்ததுக்கப்புறமே இந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா டெவலப் ஆயிடுச்சு. மத்தாளம்பாறை தெரியாமல் இருந்தது பெரிய அளவில். இப்போ மத்தாளம்பாறைனா உலகம் ஃபுல்லாக தெரியும். அந்த அளவுக்கு அந்த சோகோ கம்பெனி வந்ததுலேருந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு இந்த ஏரியா ஃபுல்லாகவே. நிறைய பேர் லேஅவுட் அமைக்க இடம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாவது காக்காஸ் இல்லாத இடமா கேட்குறீங்க. அது தென்காசி மாவட்டத்தில் ரொம்ப கம்மி. இது காக்காஸ் இல்லாமல் வந்திருக்கு. பின்னாடி லாஸ்ட் எண்டு வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாகவே ஒரு சைடு ஃபுல்லாக தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. ஒரு பக்கம் காம்பவுண்ட் இருக்குது. முன்னாடி பின்னாடி எல்க ரோடு வந்துடும். பின்னாடி வரப்பு இருக்குது.
லேஅவுட் அமைக்க சூப்பர் இடம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசபிள் தான். டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு அன்பு நகரில் 6 ரூபா போயிட்டு இருக்கு. இவங்க 3 ரூபா கேட்காங்க. அதுவும் நெகோசபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் பிளாட்டு தேவைனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.